ஏ ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன ஜானரில் படம் பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் படம் தான். கிட்டத்தட்ட ஒரு மைண்ட் பசில் மாதிரி இருக்கும். பார்த்து முடிக்கும் போது நம்ம மனசில் நிறைய கேள்விக்குறிகள் இருக்கும். இப்போது இந்த கதைக்குள்ளே போயிடலாம். இந்த படத்தில் முதல்ல பார்க்கலாம், மிதியா அப்படின்னு ஒரு பையன் ஒரு சப்ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கான். ஆனால் அவன் மிரட்சியாக பயந்துட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு தோணுது அவன் ஒரு மேஸில் ட்ராப் ஆயிட்டான்னு. அதுவும் ஒரு டேபிள் வேறடா இருக்கு இல்லை, ஆனால் இதுதான் ரியாலிட்டி. என்ன நடக்குதுன்னா 8வது எக்ஸிட்க்கு அப்புறம் எங்கே போனாலும் மறுபடியும் அதே இடத்துக்கு தான் வந்துடுவான். அப்படி ஒரு லூப். இன்னும் ஒரு விஷயம், எப்பவும் ஒருத்தர் கடந்து போவார். அவர் ஒன்றும் பேசாம வாக்கிங் பண்ணிட்டே இருப்பாரு. மிதியா பயந்தாலும் அவர்கிட்ட வழி கேட்கலாம்னு நினைச்சான். ஆனால் அடுத்த செகண்டே அந்த ஆள் திரும்பிக்கிட்டாரு. அவர் மிதையாவோட மூளையை ரீட் பண்ணின மாதிரி ஒரு உயர்ட் ஸ்மைல் கொடுத்தார். அவ்வளவுதான், மிதியாவுக்கு அபுல்லா பயமாயிடுச்சு. ஒன்றும் கேட்காம ஓடி போனான். அப்போதான் அவன் கண்ணுல பட்டது ஒரு போட். அதில் EXIT 0 எழுதியிருந்துச்சு. ஆனால் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய போர்ட்டில் எக்ஸிடெட் சம்மதிங் வேட் இல்லை. ஒரு தடவை, ரெண்டு தடவை, அன்று தடவை கூட ட்ரை பண்ணான்னு இங்கிருந்து வெளியே போக. ஆனால் எல்லா வழியும் ஷோ பீஸ் மாதிரி இருந்துச்சு. மேஸில் மாட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருந்தான். எமர்ஜென்சி கால் பண்ண ட்ரை பண்ணா, ஆனால் எல்லா எக்ஸிட் இன்டர்காம்ஸும் ஒர்க் பண்ணலை. அவன் ஹேப்போன்லையும் சிக்னல் இல்லை. இப்போ அவனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. ஒரு இடத்துல நின்று பார்த்தான், சுவரில் ஒரு பிக்சர் இருந்துச்சு. அதில் எறும்புங்க ஒரு வேர்ட் லூப்பில் மாட்டிக்கிட்டு அவனே மாதிரியே டெஸ்டினேஷன் தேடிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த லூப்லையும் டெஸ்டினேஷன் இல்லை, அவனாலையும் கண்டுபிடிக்க முடியலை. இந்த பிக்சரும் அவன் நினைப்பும் சேர்ந்து ஒரு விஷயத்த கண்பரமாக பண்ணிடுச்சு. அவன் இதே மாதிரி ஒரு லூப்ல ட்ராப் ஆயிட்டான், இனிமே வெளியே போக முடியாது. அவன் இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஷாக்கிங்கா ஒரு விஷயம் நடந்துச்சு. EXIT 8 எழுதியிருக்கக்கூடிய போர்ட்ல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சுது. அது அவன் முகத்துல விழுந்துச்சு. அவ்வளவு பயமாயிட்டு முன்னாடி ஓடாம பின்னாடியே ஓட ஆரம்பிச்சான். இங்கதான் ஷாக்கிங்கா ஒரு பெரிய சேஞ்ச் பார்த்தான். முன்னாடி EXIT 0 எழுதியிருந்த போர்ட்ல இப்போ EXIT 1 எழுதியிருந்துச்சு. ஆனா மத்த எல்லாமே சேம் தான். அந்த போர்ட்ல சில ஹிண்ட்ஸ் கூட எழுதியிருந்துச்சு. அதுல ஒன்று சொல்லுது, கவனிச்சிக்கோ, ஏதாவது சேஞ்ச் ஆனதா அல்லது அப்நார்மலான எதையாவது பார்த்தா உடனே பின்னாடி ஓடு. ஆனா எதையும் அபநார்மலான அல்லது சேஞ்ச் ஆன விஷயம் பார்க்கலன்னா அப்படியே EXIT 8 பக்கமா போய்க்கோ. மிதையாவுக்கு புரிஞ்சுது அந்த ரெட் லிக்விட் விழுந்தது ஒரு அப்நார்மாலிட்டி தான். அதனால அவன் பயந்து பின்னாடி ஓடினான். அதனால தான் அவன் 0 இருந்து EXIT 1க்கு வந்தான். இப்படி நினைச்சிட்டு அவனுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, அவன் இங்கிருந்து சீக்கிரம் வெளியே போயிடலாம்னு. இப்போ மறுபடியும் 8வது வெளியேறும் வழி பக்கமா போனான். எந்த மாற்றமும் இல்லை. அதனால முன்னாடியே போயிட்டு இருந்தான். 0 எழுதி இருக்கக்கூடிய பலகையில போன போது அவனுக்கு அதிர்ச்சி. முன்னாடி ஒன்னு எழுதியிருந்த இடத்துல இப்போ மறுபடியும் 0 ஆயிடுச்சு. அதாவது அவன் ஏதோ தப்பு பண்ணிட்டான். அவனுக்கு புரிஞ்சுது இந்த குழப்பம் ஒரு விளையாட்டு மாதிரி தான். ஒரு தப்பு பண்ணினா விளையாட்டு முடிஞ்சு 0க்கு கொண்டு போயிடும். அதே மாதிரி அவன் ஒரு தப்பு பண்ணினாலும் 0க்கு தான் போயிடுவான். இந்த குழப்பத்துல இருந்து உயிர் காப்பாத்திக்கணும்னா விளையாட்டுல இருக்கக்கூடிய விதிமுறைகளை கடைபிடிச்சு கவனமா விளையாடணும். யோசிச்சுட்டு அவன் கைபேசி எடுத்து ஒவ்வொரு சின்ன பெரிய விஷயத்தையும் புகைப்படம் எடுக்க ஆரம்பிச்சான. மறுபடியும் இங்கிருந்து வெளியே போகும்போது மாற்றம் பார்க்கலாம்னு 8வது வெளியேறும் வழி கீழே திரும்ப திரும்ப கடந்து போய்கிட்டே இருக்கக்கூடிய அந்த ஆளையும் புகைப்படம் எடுத்தான். இது வரைக்கும் அவனுக்கு எந்த வித்தியாசமான விஷயமோ அல்லது எந்த மாற்றமும் தெரியல. அதனால முன்னாடி போனான். 2வது வெளியேறும் வழி பலகையில போன போது கடைசியா அதுல ஒன்னு எழுதி இருந்துச்சு.
அவன் நினைச்சது முற்றிலும் சரிதான். முன்னாடி ஒன்னும் மாறல. அவன் முதல் நிலையை கடந்துட்டான். ரெண்டாவது நிலைக்கு அவனுக்கு தெரியும் இங்க மறுபடியும் வந்து மாற்றத்தை பார்க்கணும்னு. முன்னாடி போகும்போது கைபேசி எடுத்து புகைப்படங்களை பார்த்து இங்க மாற்றம் கண்டுபிடிக்க பார்த்தான். ஆனா அவன் கைபேசியில இருக்கக்கூடிய எல்லா புகைப்படங்களும் மங்களா ஆயிடுச்சு. இப்போ ஒண்ணுமே தெரியல. அவனுக்கு புரிஞ்சுது இந்த விளையாட்டுல வெல்லணும்னா அவன் மூளையை மட்டுமே பயன்படுத்தணும்னு. இப்படி யோசிச்சுட்டு இருக்கும் போதே பார்த்தான் எப்பவும் எட்டாவது வெளியேறும் வழி கீழே கடந்து போய்கிட்டே இருக்கக்கூடிய அந்த ஆள் அங்கேயே நின்றுட்டு இருக்கான். உடனே அவனுக்கு புரிஞ்சுது இதுதான் மாற்றம். அதனால உடனே பின்னாடி வெளியேறும் வழி பக்கமா ஓட ஆரம்பிச்சான். ஆனா பயங்கரமான விஷயம் என்னன்னா அந்த ஆள் அவனை பின்தொடர ஆரம்பிச்சான். அதுவும் நடக்காம ஆனா மிதையா எப்போ பின்னாடி பார்த்தாலும் அந்த ஆள் அவனை பின்னாடியே இருப்பான். மிதியா பயந்து கீழே விழுந்தான். எழுந்து பார்த்தா அவன் 0 எழுதி இருக்கக்கூடிய பலகைக்கு வந்துட்டான். அங்க கடைசியா 2 எழுதி இருந்துச்சு. அந்த ஆள் அவனை பின்னாடி இல்லை. அதுக்கு அர்த்தம் அவன் இன்னொரு நிலையை கடந்துட்டான். 2 நிலை கடந்த பிறகு மிதையாவோட தன்னம்பிக்கை இன்னும் அதிகமா வளர்ந்துச்சு. தன்னம்பிக்கையோட இப்போ எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு மாற்றத்தை தேட ஆரம்பிச்சான். அவன் அதே மேடையில திரும்பவும் சுத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெட்டியில இருந்து குழந்தை அழுற சத்தம் கேட்டுச்சு. பயந்துகிட்டே அந்த பெட்டியை திறந்தான். உள்ளே இருந்த காட்சியை பார்த்து பயமுறுத்தி போனான். அது காட்டப்படல. ஆனா மாதார பயத்துல பின்னாடியே ஓடினான். இப்படி அவன் மூணாவது நிலையையும் கடந்துட்டான். 0 எழுதி இருந்த பலகையில இப்போ வெளியேறும் வழி 3 எழுதி இருந்துச்சு. அவன் நினைச்சான் இன்னும் 5 நிலை மட்டுமே மிச்சம் இருக்கு, அதுக்கப்புறம் நடைபாதைக்கு போயிடுவான், இந்த கனவுல இருந்து வெளியே வந்துடுவான். மறுபடியும் 8வது வெளியேறும் வழி பக்கமா போய் எல்லாத்தையும் கவனமா பார்க்க ஆரம்பிச்சான. இந்த தடவை அவனுக்கு தோன்றுச்சு யாரோ அவனை கவனிச்சுட்டு இருக்காங்கன்னு. அவன் இந்த நடைபாதை வழியா போகும்போது படங்களை பார்த்தபோது படங்களை இருக்கக்கூடிய மக்கள் அவனை கண்களை சுழத்தி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்தை அனுபவிச்சு சீக்கிரமா மறுபடியும் பின்னாடி ஓடினா. கடைசியா வெளியேறும் வழி பலகை மாதிரி 0 பலகையில வெளியேறும் வழி 4 எழுதி இருந்துச்சு. அதுக்கு அர்த்தம் அவன் 4 நிலையை கடந்துட்டான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். விளையாட்டுல பாதியை வென்றிருந்தான். சந்தோஷத்தோட சேர்த்து பதட்டமும் அதிகமாயிடுச்சு. ஏன்னா அவனுக்கு தெரியும் கொஞ்சம் கூட தப்பு பண்ணினா மறுபடியும் 0த்துக்கு போயிடுவான்னு. மறுபடியும் 8வது வெளியேறும் வழி பக்கமா நடக்க ஆரம்பிச்சான். நடைபாதை வழியா போய்கிட்டு இருந்த போது அவன் கைபேசி ஒலிச்சுது. பார்த்தா அவன் காதலி அழைக்கிறா. மிதையாவுக்கு அவ அழைப்பு ரொம்ப விசித்திரமா இருந்துச்சு. ஏன்னா சில நாள் முன்னாடி அவங்க 2 பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டுடுறதா முடிவு செஞ்சிருந்தாங்க. மிதையா அழைப்பை எடுத்த போது தெரிஞ்சுது அவன் தகப்பனாக போறான்னு. அந்த பொண்ணு எல்லா முடிவையும் மிதையா மேல விட்டுருந்தா. மிதையா இந்த குழந்தைய பெத்துக்கணும்னு நினைச்சா அந்த பொண்ணும் மறுபடியும் மிதையா கிட்ட வர தயாரா இருந்தா. இதை கேட்ட மிதையாவோட மனசு விசித்திரமா உணர ஆரம்பிச்சுது. அவனுக்கு சில நாள் முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் ஞாபகம் வந்துச்சு. அவன் ரயில்ல இருந்த போது ஒரு குழந்தை அழுதுகிட்டு இருந்துச்சு. ஒரு ஆள் அந்த அழுற குழந்தையையும் அவன் அம்மாவையும் திட்டினான். அவன் அந்த குழந்தைக்கும் அம்மாவுக்கும் சப்போர்ட் செய்யணும், அந்த ஆள்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைச்சான். ஆனா அவன்கிட்ட ஒன்னும் சொல்ற தைரியம் இல்ல. குழந்தையா இருக்கும்போதே அவனால எப்படி தன்னோட பையனோட பொறுப்பை எடுக்க முடியும்? அவன் குழப்பத்துல இருந்தான். அதே சமயத்துல அழைப்பையும் துண்டிச்சிட்டான். அழைப்பு துண்டிச்ச உடனே முன்னாடி நாளுல இருந்த வெளியேறும் வழி பலகை மறுபடியும் 0 ஆயிடுச்சு. உண்மையில அவன் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டான். அவனுக்கு முன்னாடியே தெரியும் மேடையில சமிக்ஞை வராது. இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் அவன் காதலி அழைப்பு தான். அந்த மாற்றத்தை அவன் தவறு விட்டுட்டான். பின்னாடி வெளியேறும் வழி பலகைக்கு வரல. இப்ப முன்னாடி பாதி நிலையை கடந்த இடத்துல இருந்து மறுபடியும் 0த்துக்கு வந்துட்டான். முழு விளையாட்டையும் மறுபடி விளையாடணும். இந்த விஷயத்துல மிதையாவுக்கு ரொம்ப கோபமும் விரக்தியும் வந்துச்சு. கீழே உட்கார்ந்து ரொம்ப சத்தமா கத்த ஆரம்பிச்சான். இந்த குழப்பத்தை கடக்கணும். ஆனா இப்போ அவன்கிட்ட எந்த ஊக்கமும் இல்ல. செத்த அடிகளை போட்டுக்கிட்டே முன்னாடி போய்கிட்டே இருந்தான்.
ஆனா அவரு இந்த மேசுக்குள்ள வேற ஒன்றும் டிஃபரண்டா இல்ல பாரு. கோரிடோர்ல ஒரு ட்ரன் எடுத்த உடனே அவருக்கு இங்க ஒரு குழந்தை தெரிஞ்சது. உடனே அவர் பேக் எக்ஸிட் போக ஓடினாரு. ஆனா பாருங்க, எக்ஸிட் போர்டில் இன்னும் 0 தான் காட்டிக்கிட்டு இருந்துச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த குழந்தையும் எந்த மாற்றமும் பண்ணல. இப்போ தெரிஞ்சது என்னன்னா, அந்த குழந்தையும் மியாதாவு மாதிரியே இந்த மேசுக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்கு. அவனும் இங்கிருந்து எப்படியாவது வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்போதான் மியாதாவுக்கு இங்கே அந்த ஆளும் தெரிஞ்சாரு. எப்பவும் சூட்டும் பூட்ஸும் போட்டுக்கிட்டு அவர் முன்னாடி நடந்து போகும் அந்த மனுஷரு. இப்போ மியாதாவுக்கு புரிஞ்சது, அந்த சூட் போட்ட மனுஷரும் இந்த மேஸோட பார்ட் இல்லை, அவரும் மியாதாவை மாதிரியே அந்த குழந்தை மாதிரியே இங்கே சிக்கிக்கிட்டு இருக்காரு. அவரும் இங்கிருந்து வெளியே வர்ற வழியே தேடிக்கிட்டு இருக்காரு. காட்டுனாங்க பாருங்க, அந்த சூட் போட்ட மனுஷரும் இந்த குழந்தையும் முன்னாடி டீமா வேலை செஞ்சிருக்காங்க. அவங்க இந்த மேசுக்குள்ள ரீபீட் ஒரு பொண்ணையும் பார்த்தாங்க. ஆனா அவ அவங்க மாதிரி இங்கிருந்து வெளியே வர ட்ரை பண்ணல. அந்த சூட் மனுஷரு அந்த பொண்ணு கிட்ட கேட்டாரு, ஏம்மா நீ ஏன் இங்கிருந்து வெளியே வர ட்ரை பண்ணல? அதுக்கு அந்த பொண்ணு சொன்னா, எனக்கு ரொம்ப டெய்லி ட்ரெயின்ல புஷ் பண்ணுவாங்க, ஆபீஸுக்கு போக வேணும், லைஃப் ரொம்ப டப், அந்த டப் லைஃப்ல திரும்பி போக வேணும்னு எனக்கு தோணலை, இங்கே இந்த டபுளில் நான் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கேன். அந்த பொண்ணு இதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவ குரல் ஸ்லோ ஸ்லோவாக மாற ஆரம்பிச்சது. அதே சென்டென்ஸை திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பிச்சா அவ குரல் ஹெவி ஆகி ஒரு மெயின் குரல் மாதிரி மாறி வந்தது. அப்போதான் அந்த மனுஷருக்கு புரிஞ்சுது இது இங்க ஒரு அபநார்மலிட்டி. உடனே அவரு அந்த குழந்தை கூட்டிக்கிட்டு பேக் எக்ஸிட் போர்ட் பக்கம் ஓடினாரு. பாருங்க, இப்போ அவங்க எக்ஸிட் போர்ட்ல 6 காட்டுது அப்படின்னா அவங்க கேமை ஜெயிக்க ரொம்ப க்ளோஸ் ஆயிடுச்சுங்க. மறுபடியும் அந்த முழு டேபிளையும் ஒரு ரவுண்ட் அடிச்சாங்க. என்ன சேஞ்ச் ஆயிருக்குன்னு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணாங்க. அந்த பொண்ணு மறுபடியும் போறா பார்த்தாங்க. ஆனா அவ அவங்களோட பேசல. அந்த குழந்தை பார்த்தது என்னன்னா, இங்க டோர் ஹேண்டில்ஸ் ஒரு ஸ்ட்ரேஞ்ச் மேனர்ல இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. குழந்தை இதை அந்த பெரிய மனுஷரும் சொல்ல ட்ரை பண்ணுது. ஆனா அந்த மனுஷர் குழந்தையை இக்னோர் பண்ணி அவனை கூட்டிக்கிட்டு முன்னாடி போயிடுறாரு. இப்படி அவரு எவ்வளவு டைம் வேஸ்ட் பண்ணிடுறாரு. இப்படி ஒரு சின்ன மிஸ்டேக் அவரோட முழு கேமையும் திரும்ப ஜீரோக்கு கொண்டு போயிட்டுது. அவரோட எக்ஸிட் போர்டு மறுபடியும் 0 வந்துருச்சு அப்படின்னா அவரு கேமை லூஸ் பண்ணிட்டாரு. இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண வேணும். அந்த மனுஷரு இப்போ கம்ப்ளீட்லி ஷேட்டர் ஆயிட்டாரு, டேட் ஆயிட்டாரு. அவரு கத்துனாரும் கூட. ஆனா இங்கிருந்து வெளியே வரணுமே, அதுக்காக மறுபடியும் இந்த கேமை பிளே பண்ண ரெடி ஆனாரு. குழந்தையோட கையை பிடிச்சுக்கிட்டு மறுபடியும் இந்த டேபிள்ல நடக்க ஆரம்பிச்சாரு. இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னா, இப்போ அவருக்கு மேல போக வழியும் தெரிஞ்சது. அவரு ரொம்ப ஹாப்பி ஆனாரு. ஸ்டேர்ஸ் கிளைம் பண்ணி மேல போகணும்னு நினைச்சாரு. ஆனா அந்த குழந்தை அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருந்தது, இது ஒரு கேம், இது அப்நார்மாலிட்டி, ரூல்ஸ் அகார்டிங் நாம திரும்பி வரணும். ஆனா அந்த பெரிய மனுஷரு குழந்தையோட பேச்சை கேட்கவே இல்லை. அவரு ஸ்டேயர்ஸ் கிளைம் பண்ணிட்டாரு. அதனால அந்த படிக்கட்டில் சிக்கி போன அந்த பெரிய மனுஷன் இப்போ அங்கிருந்து வெளியே வர முடியாமல் மாட்டிக்கிட்டான். அவன் போன எக்ஸிட் போர்ட்ல இப்போ 0 இல்ல 1 காட்டுது. அப்படின்னா அந்த குழந்தை சொன்னது சரிதான். அந்த படிக்கட்டு ஒரு அபார்மாலிட்டி தான், வெளியே போக வழியே இல்லை. அந்த பெரிய மனுஷன் எப்பவும் அந்த படிக்கட்டுலேயே சிக்கி போவான்னு அந்த குழந்தையும் புரிஞ்சுக்கிட்டான். இப்போ கதை திரும்ப மியாதா கிட்ட வருது. அந்த குழந்தையை பார்த்த மியாதாவுக்கு புரிஞ்சது, அந்த குழந்தையும் அந்த பெரிய மனுஷனும் ஒன்னா சேர்ந்து விளையாட்டுறாங்க. இப்போ அந்த குழந்தை தனியா இருக்கிறத பார்த்து அந்த பெரிய மனுஷன் இந்த குழந்தையை விட்டுட்டு போயிட்டான்னு மியாதாவுக்கு புரிஞ்சது. அவனுக்கு அந்த குழந்தையை பார்த்து ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இப்போ அந்த குழந்தை மியாதாவோட நண்பனானா மியாதா சீக்கிரமே புரிஞ்சுக்கிட்டான். இந்த குழந்தையோட அறிவு ரொம்ப கூர்மையானது, ரொம்ப சின்ன மாற்றங்கள் கூட இவன் சீக்கிரமே கண்டுபிடிச்சிடுவான். இந்த குழந்தையோட திறமையை பயன்படுத்தி இவங்க சீக்கிரமே முதல் லெவல் கடந்தாங்க. அப்புறம் ரெண்டாவது லெவலையும் கடந்தாங்க. மூணாவது லெவல் கடக்கிறதுக்காக இந்த கோலாகலமான இடத்துல சுத்திக்கிட்டு இருந்தப்போ திடீர்னு லைட்ஸ் மின்னல் மின்னல் அடிக்க ஆரம்பிச்சது. குழந்தைங்க அலற சத்தத்தோட சேர்ந்து எலிகள் விசித்திரமா ஒலி எழுப்புற சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. மியாதா தன்னோட போன் லைட் போட்டு பார்த்தப்போ அந்த மனுஷன் ரொம்ப விசித்திரமான நிலையில நின்னுகிட்டு இருந்தான். பயந்து போன மியாதா அந்த குழந்தையோட கையை பிடிச்சுக்கிட்டு ஓடினான். அப்போதான் தெரிஞ்சது இன்னொரு லெவல் கடந்துட்டாங்கன்னு. நடந்த எல்லாமே அவங்களுக்கு ஒரு சோதனை தான். அடுத்த சுத்துக்கு இந்த குழப்பமான இடத்துல சுத்த ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு பெண் அவங்க முன்னாடி வந்தால மியாதாவுக்கு புரிஞ்சுது இந்த பெண்ணும் ஒரு அபார்மாலிட்டி தான், அவங்க திரும்பி போகணும். ஆனா அந்த குழந்தை அழ ஆரம்பிச்சு அந்த பெண் கிட்ட போக முயற்சி பண்ணா. குழந்தை ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டான். அதனால மியாதா அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு ஓடினான். இப்படி இன்னொரு லெவலையும் கடந்தாங்க. இந்த லெவல் கடந்து பாதி வெற்றி அடைஞ்சும் மியாதாவுக்கு சந்தோஷம் இல்லை. ஏன்னா அம்மாவை பிரிஞ்சிருக்கிற அந்த குழந்தையை நினைச்சு கவலைப்பட ஆரம்பிச்சான. அந்த குழந்தைய பார்த்து அவனுக்கு பாவமா இருந்துச்சு. குழந்தையோட கையை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு இந்த குழந்தைய அவனோட அம்மா கிட்ட சேர்த்துடுவேன்னு தன்னைக்குள்ள உறுதி பண்ணிக்கிட்டான. அடுத்த தடவை இந்த குழப்பமான இடத்துல சுத்தப்போ ஆச்சரியமா எந்த மாற்றமும் தெரியல. ஆனா அந்த பையன் பார்த்தா மேல இருந்த EXIT 8 போர்ட்ல 8 நம்பர் தலைகீழா எழுதியிருக்குன்னு. இப்படிப்பட்ட சின்ன மாற்றத்தை எல்லாரும் கவனிக்காம விட்டுடுவாங்க. ஆனா இந்த குழந்தையோட கூர்மையான அறிவு உடனே கண்டுபிடிச்சது. உடனே திரும்பி போய் 6வது லெவலையும் கடந்தாங்க. இப்போ 2 லெவல்ஸ் தான் மிச்சம். மியாதாவுக்கு தெரியும் அதுக்கப்புறம் இந்த மேஜையை விட்டு வெளியே வந்துடுவான், தன்னோட உலகத்துக்கு திரும்பி போயிடுவான். ஆனா என்னவோ அவனோட மனசுல விசித்திரமான உணர்வு இருந்துச்சு. திரும்ப மேஜையை சுத்த ஆரம்பிச்சப்போ திடீர்னு பின்னாடி இருந்து தண்ணீர் வெள்ளம் வந்துச்சு. மியாதா உடனே அந்த குழந்தையை கூட்டிக்கிட்டு திரும்பி போக நினைச்சான். ஆனா அந்த குழந்தை வழுக்கி வெள்ளத்துல விழுந்துச்சு. மியாதா தயக்கம் இல்லாம அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்காக தண்ணீருக்குள்ள குதிச்சான். தண்ணீருக்குள்ள போனதும் மியாதாவோட உலகமே மாறி போச்சு. அவனுக்கு விசித்திரமான காட்சிகள் தெரிய ஆரம்பிச்சது. அவன் கடற்கரையில இருக்கிறதா பார்த்தான். அங்க அவனோட நண்பனும் இருந்தான். இப்போ அவனோட கூட இருந்த அந்த குழந்தைய அவனோட குடும்பம், அவனோட பையன் மாதிரி பார்த்தான். அந்த குழந்தையோட ரொம்ப சந்தோஷமா இருந்தான். அப்போதான் அவனுக்கு புரிஞ்சது அப்பானா இருக்கிறது ஒரு பாரம் இல்ல, அது ரொம்ப அழகான உணர்வு, ரொம்ப அழகான உறவுன்னு. வேற எதுவும் யோசிக்கிறதுக்கு முன்னாடி அவனோட உடம்புல கொடுமையான வலி. திரும்ப நிஜ உலகத்துக்கு வந்துட்டான். மியாதாவும் அந்த குழந்தையும் இன்னும் தண்ணீர்ல சிக்கிக்கிட்டு இருந்தாங்க. மியாதா தன்னோட முழு பலத்தையும் பயன்படுத்தி அந்த குழந்தையை தூக்கி தண்ணீருக்கு மேல வைக்க முயற்சி பண்ணான. EXIT 8 போர்ட்ல அந்த குழந்தைய தொங்க விட்டான. அவனே தண்ணீரோட ஓட்டத்துல மிதந்து போனான். காட்சி மாறிது. கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டினாங்க. அந்த சின்ன குழந்தை எழுந்தப்போ அவன் ஒரு நாசமான இடத்துல இருந்தான். குழந்தை திரும்பி பார்த்தான். ஆச்சரியமா அந்த குழந்தைக்கு எல்லா வழிகளும் விதிமுறைகளும் நினைவு இருந்துச்சு. திரும்பி பார்த்தப்போ EXIT போர்ட்ல 7 நம்பர் தெரிஞ்சது. அப்படின்னா இன்னொரு லெவல் கடந்துட்டாங்க. குழந்தைக்கு தெரியும் இப்போ கடைசி லெவல் தான் மிச்சம், அதை கடக்கணும். ஆனா இப்போ மியாதா அவனோட இல்ல. மறுபக்கம் மியாதா கடைசி லெவல் 8 அடைஞ்சிட்டான். அவனுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, சந்தோஷம் இல்ல. இது அவனோட வெற்றியா இல்ல வலையா அவனுக்கு புரியல. இப்போ முன்னாடி படிக்கட்டு தெளிவா தெரிஞ்சது. மனுஷங்களும் அந்த படிக்கட்டுல நடந்துகிட்டு இருந்தாங்க. திரும்பி போகணுமா முன்னாடி போகணுமான்னு குழப்பத்துல இருந்தான். குழப்பத்துடனே முன்னாடி போனான். அவன் தன்னோட நண்பனுக்கு போன் பண்ணான். இப்போ அவனோட போன்ல சிக்னலும் வந்துச்சு. அப்படின்னா நிஜ உலகத்துக்கு வந்துட்டான்னு நினைச்சான். கடைசியா இந்த குழப்பத்தை விட்டு வெளியே வந்துட்டான். நண்பன் போன் எடுத்தப்போ மியாதா சொன்னா, இந்த பொறுப்பை எடுக்க நான் ரெடியா இருக்கேன்னு. மியாதாவுக்கு புரிஞ்சுது அவன் அப்பானா ஆகிறதுக்கு தயாரான்னு. இப்போ மியாதா மெட்ரோவுக்குள்ள போனான். ஆனா விசித்திரமான விஷயம் என்னன்னா, மியாதா இந்த மெட்ரோவுக்குள்ள இருக்கிற எல்லா விஷயங்களையும் மியாதா முன்னாடியே பார்த்த மாதிரி தோன்றுச்சு. கொஞ்ச நேரத்துல அங்க ஒரு குழந்தை அழ ஆரம்பிச்சுது. ஒரு மனுஷன் அந்த குழந்தையையும் அந்த குழந்தையோட அம்மாவையும் திட்ட ஆரம்பிச்சான். இதே காட்சி தான் படத்தோட ஆரம்பத்துல மியாதாவோட நினைவுல நாம பார்த்தோம். மியாதா சுத்தி முத்தும் இருக்கிற மனுஷங்களை பார்த்தான்.
அவங்க எல்லாரும் விசித்திரமா இருந்தாங்க. எல்லாரும் அவங்களோட போன்ல மூழ்கி இருந்தாங்க. இதை பார்த்த மியாதாவோட மனசு உடைஞ்சு போச்சு. அவனுக்கு புரிஞ்சுது இந்த தடவையும் அவன் விளையாட்டோட வலையில சிக்கி போயிட்டான்னு. அவன் 6வது லெவலுக்கு அப்புறம் 7வது லெவல் கிடக்கல. இதுவும் ஒரு வலைதான். அவன் ஒரு லூப்ல சிக்கி போயிட்டான். அவன் பெரிய தப்பு பண்ணிட்டான். அபார்மாலிட்டியை பார்த்து எக்ஸிட் போர்ட் பக்கம் திரும்பி போகாம முன்னாடியே போய்கிட்டே இருந்தான். இப்படி அவன் திரும்பவும் அதே லூப்ல சிக்கி போனான். அதை விட்டு வெளியே வரணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தவன் திரும்பவும் அதே இடத்துல மாட்டிக்கிட்டான். இதை காட்டிட்டு படம் இங்கேயே முடிஞ்சு போகுது. மியாதா வெளியே வந்துட்டானா இல்ல அதே மேஜைக்குள்ளேயே சிக்கிக்கிட்டு இருக்கானான்னு ஒரு மர்மமா விட்டுட்டு படம் முடியுது. இப்படிதான் இந்த படம் நம்மள ஒரு பெரிய கேள்விக்குறியோட விட்டுட்டு போகுது. நல்ல சயின்ஸ் பிக்ஷன் படம், ரொம்ப யோசிக்க வைக்குது. உங்களுக்கு என்ன தோன்றுது? மியாதா வெளியே வந்துட்டானா இல்ல லூப்லயே சிக்கிக்கிட்டு இருக்கானா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சயின்ஸ் பிக்ஷன் படங்களை பத்தி இன்னும் வேணுமா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த படத்துல பார்க்கலாம்.